வணக்கம் அன்புள்ளங்களுக்கு, இது ungal pookkadaikaran தென்காசி ஐயாபுரம். இன்றைக்கி ஒரு ஜோடி யானைக்கால் மாலை தாங்க போட போகிறோம். அவங்க ஒரு ஜோடி மாலை யானைக்கால், அது கூடவே ஒரு சிவலிங்கமும் ரெண்டு பட்டம் மேலே பறக்கக்கூடிய பட்டம் மாடலில் ரெண்டு பூவால் கட்ட போகிறோங்க. அவங்க பாருங்கள், பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. இது நாங்கள் நாலு பேர் சேர்ந்து தாங்க கட்டியிருக்கோம். அவங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ண உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. சிவலிங்கம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பக்கத்தில் ரெண்டு பட்டம் பறக்குதா அப்படிங்கிறது கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. இது எங்கள் ஏரியாவில் டாரஸ் மாலைன்னு பாருங்கள். இது முழு வீடியோவும் உள்ள யூடியூப் சேனல் சேனலில் இருக்குங்க, உள்ளே போய் பாருங்கள். நன்றி.